ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. Deepavali பலகாரம் ஸ்வீட் வரிசையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பால் பாயசம் தாங்க. நீங்கள் எத்தனை வகையான பலகாரம் செஞ்சு வச்சாலும் எனக்கு பாயசம் தான் வேணும்னு கேட்குறதுக்கு வீட்டில் ஒரு ஆள் இருப்பாங்க என்ன மாதிரி. ஏன்னா எனக்குமே பாயசம்னா ரொம்ப பிடிக்குங்க. இத்தனை வகையான பலகாரம் சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அந்த பாயசம்னு ஒன்று இல்லாட்டா ஒரு குறையாக தாங்க இருக்கும். பந்தியை நிரப்புறதே இந்த பாயசம் தான். சூப்பரான அந்த பாயசத்தை நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பாயசம் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஜவ்வரிசியை வறுத்துட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து ஐம்பது கிராம் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். ஜவ்வரிசியை வறுத்துட்டு செஞ்சோம்னா சீக்கிரமாகவும் வெந்துடும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேரம் ஆனால் பாயசம் வந்து கெட்டியான மாதிரி இருக்கும் பார்த்திங்களா. நம்ம வறுத்துட்டு செய்யும்போது அந்தளவுக்கு கெட்டி ஆகாது. ரொம்ப கெட்டியாகாத அளவுக்கு நமக்கு குடிக்கிற மாதிரியே இருக்கும். நல்லா படப்படன்னு நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து வறுத்தாச்சு. இதை வந்து நம்ம எந்த பாத்திரத்தில் பாயசம் காய்ச்சறோமோ அதில் சேர்த்துடலாம். இப்போது அதே கடாயை நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இதில் ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நட்ஸு பாயசத்துக்கு என்னென்ன போட பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. நான் வந்து பாதாம், முந்திரி, திராட்சை எடுத்திருக்கேன். பாதாமை குட்டிக்கிட்டே நறுக்கிக்கோங்க. முந்திரி ரெண்டு ரெண்டாக உடச்சிருக்கேன். இப்போ அதை நல்லா வறுத்துக்கிறலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த முந்திரி பழம் எல்லாம் நல்லா வந்து திராட்சை பழம் நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு. முந்திரியும் பாதாமும் நல்லா வறுப்பட்டுருச்சு. இதை ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். முந்திரி திராட்சை இந்த அளவுக்கு வறுத்திங்கன்னா தான் நமக்கு சேமியாவில் பாயசத்தில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும் நெய்யில் வறுத்துட்டு சேர்க்கும்போது. இப்போ மிச்சம் இருக்கிற நெய்யிலே நம்ம சேமியா வறுத்துக்கலாம். சேமியா வந்து நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஐம்பது கிராமுக்கும் கம்மியாக தான் இருக்கும். இது நல்ல கலர் மாதிரி பொன்னிறமாக வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து குழையாமல் சேமியா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ சேமியா வறுத்தாச்சு. இதை இறக்கிட்டு நம்ம ஜவ்வரிசி வச்சோம் இல்லையா, அதை வந்து அடுப்பில் வச்சுருங்க. வச்சுட்டு இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நம்ம பால் சேர்க்க வேணாம். நம்ம மொதவே பால் சேர்க்கும்போது தான் அது வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். அதனால் தண்ணி சேர்த்து ஜவ்வரிசி நம்ம நல்லா வேக விட்டுறலாம். இப்போ ஜவ்வரிசி பாதி அளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடியில் வந்து கட்டி தட்டின மாதிரி ஆகிடும். இப்போ இது கூட நம்ம சேமியாவை சேர்த்துடலாம். சேமியா சேர்த்த உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஒரே இடத்துல விட்டோம்னா அப்படியே கட்டி கட்டி ஆகிடும். அதனால் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கிறலாம். இப்போ நான் இன்னொரு அடுப்பில் பால் காய்ச்சி ரெடியாக வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு கப்பு பால் மட்டும் இது கூட சேர்த்துட்டு அந்த பால்லையே ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு இந்த ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் நமக்கு அந்த பாயசத்தோட டேஸ்ட் நல்லா கிடைக்கும். இப்போ நான் ஒரு கப்பு பால் இதில் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி நல்லா கொதிக்க விட்டுறலாம். காய்ச்சின பால் தான் நான் சேர்த்துருக்கேன், அதனால் பால் தெரியாது. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க.
இப்போ பால் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நம்ம செய்கிற பாயசத்துக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நமக்கு சர்க்கரை தேவைப்படும். நான் வந்து ஒரு கப்பு மட்டும் சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். மீதி இனிப்புக்கு வந்து மில்க் மெய்டு சேர்க்க போகிறேன். நீங்கள் மில்க் மெய்டு சேர்க்காட்டினா நீங்கள் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா ஒரு கொதி கொதித்து சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம மில்க் மெய்டு சேர்க்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து மில்க் மெய்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மில்க் மெய்டு சேர்த்துக்கிறேன். மில்க் மெய்டு இல்லாட்டினா நீங்கள் எக்ஸ்ட்ராவே சர்க்கரை சேர்த்துக்கலாம். திக்கான பால் கூட இன்னும் கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். மில்க் மெய்டு சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லா ரிச்சாக இருக்கும். நல்லா நம்ம ஆறு நாளும் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம வந்து இதில் இன்னும் ஒரு கப் அளவுக்கு நம்ம பால் சேர்க்க போகிறோம். நம்ம மொத்தமாகவே பால் சேர்த்தே கொதிக்க விட்டுக்கிட்டே இருந்தோம்னா பாயசம் வற்றி திக்காகிக்கிட்டே இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் ரொம்ப திக்காயிடும். அதனால் நம்ம சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்து இந்த பால்லேயே நம்ம கொதிக்க விட்டுறணும். கடைசியாக ஒரு கப்பு பால் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கணுன்னா பாயசம் ரொம்ப நேரம் வரைக்கும் நமக்கு அப்படியே குடிக்கிற மாதிரியே இருக்கும். அப்படியே உங்களுக்கு திக்காச்சுன்னா நீங்கள் மறுபடியும் பால் வந்து சூடு பண்ணி இதில் கலந்துக்கிறலாம். எனக்கு வந்து இதுவே கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ எல்லாமே நம்ம போட்டுட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக ஒரு கப்பு பால் சேர்த்துட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு நம்ம இறக்கிடலாம். மொத்தமே பார்த்திங்கன்னா நம்ம முந்நூறு மில்லி பால் தான் சேர்த்துருக்கோம். கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம ஊற்றி குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பாயசத்தை இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சுட்டு இது மேலே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக உப்பு சேர்த்தோன்னா இனிப்பு நல்லா தூக்கலாக தெரியும். பாயசம் வந்து அடுப்பில் இருக்கும்போதே கொதிக்கும் போதே நீங்கள் உப்பு சேர்த்திங்கன்னா திரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ்லேருந்து இறக்கி வச்சுட்டு ஒரு பிஞ்சளவு கூட உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் நமக்கு பாயசம் ரெடி ஆயிடுச்சு. தீபாவளி பண்டிகைன்னு வந்துட்டாலே பிள்ளைங்க நம்மக்கிட்ட எதிர்பார்க்குறது ஸ்வீட்டு பலகாரம் இதை மாதிரி தாங்க. எனக்கு எந்த ஸ்வீட்டுமே செய்ய தெரியாது, எந்த பலகாரமும் வராதுன்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த பாயசத்தை நீங்கள் கையில் எடுத்துக்கலாம். சிம்பிளான முறையில் சூப்பரான ஒரு ஸ்வீட் எதுனா இந்த பாயசம் தான். அது மட்டும் இல்லைங்க, எல்லா வீட்லேயுமே விதவிதமான பலகாரம் செய்வாங்க, நிறைய பட்சணங்கள் செய்வாங்களான்னு கேட்டால் அப்படிலாம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க சூழ்நிலையை பொறுத்து இருக்குது. சிம்பிளாக பாயசம் மட்டுமே செஞ்சு தீபாவளி கொண்டாடுற எத்தனையோ குடும்பங்கள் இருக்குங்க. அவங்களுக்கான ஒரு சூப்பரான ஸ்வீட் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாயசம் தான். அவ்வளோதாங்க, சிம்பிளாக டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பால் பாயசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது போல் இன்னும் நிறையா ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. சேனல் நேமுக்கு கீழே ப்ளேலிஸ்ட்டில் ஃபெஸ்டிவல் ரெசிபி, ஸ்வீட் ரெசிபிஸ்ன்னு கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த பாயச ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுற மாதிரி இப்போ கமெண்ட் பாக்ஸில் ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கான ஹைப்பே மறக்காமல் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.